அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. saidai duraisamy அவர்களின் மகன் வெற்றி துரைசாமியை தேடக்கூடிய பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. வெற்றி துரைசாமியை ஏன் இன்னும் கண்டுபிடிக்க முடியல? உதவியாளர் உயிர் பிழைத்துக் கொள்ள வெற்றி மாயமானது எப்படி? அதிகாரிகள் என்ன சொல்றாங்க? இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். சென்னையின் முன்னாள் மேயர் சைதை துரைசாமியின் மகன் வெற்றி. இவர் பட இயக்குனரா இருக்காரு. மேலும் தனது தந்தையோட IAS அகாடமியை கவனிச்சுட்டு இருக்காரு. இந்த நிலையில தான் தான் இயக்கக்கூடிய அடுத்த படத்துக்காக லொகேஷன் பாக்குறதுக்காக தனது உதவியாளர் கோபிநாத்தோடு வெற்றி இமாச்சல் பிரதேஷ்க்கு போயிருக்காரு. வேலைகளையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு சென்னைக்கு திரும்புறதுக்காக ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல்ல சிம்லாவை நோக்கி இன்னோவா கார்ல புறப்பட்டிருக்காங்க. அந்த காரை உள்ளூரை சேர்ந்த டென்சின் அப்படிங்கிற ஒருத்தர் தான் ஓட்டிட்டு வந்திருக்காரு. அப்படி வரும்போது காசங் நாலா அப்படிங்கிற ஒரு பகுதியில கார் போயிட்டு இருக்கும்போது ஓட்டுநருக்கு திடீர்னு மாரடைப்பு ஏற்பட்டதா சொல்லப்படுது. அதே வேளையில பாறை ஒன்று உருண்டு வந்து கார் மீது மோதியதுலதான் கார் 200 அடி பள்ளத்துல கவிழ்ந்து சட்லஜ் ஆற்றுல விழுந்தது அப்படின்னு அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவம் அறிந்து அங்கு வந்த போலீசார் ஆற்றுக்குள் விழுந்த அந்த காரை கயிறு கட்டி மீட்டிருக்காங்க. அதுல டிரைவர் டென்சினுடைய உடல் மீட்கப்பட்டிருக்கு. கோபிநாத் ஆற்றங்கரையில காயங்களோடு உயிரோடு மீட்கப்பட்டிருக்காரு. ஆனா வெற்றியின் நிலைதான் என்னன்னே தெரியல. அவரை 5 நாட்களுக்கு மேலாக தேடிட்டு இருக்காங்க. ஆனாலும் அவர் கிடைக்கவே இல்லை. ஆழ்கடல் நீச்சல் வீரர்களை வைத்து 3 கிலோமீட்டர் தூரத்துக்கு தேடி பார்த்தும் எந்த ஒரு பலனும் இல்லை. பாறை இடுக்குகள்ல மூளை மாதிரியான ஒரு உடல் பாகம் கிடைச்சிருக்கு. அது வெற்றியுடையதா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்காக DNA சோதனை மேற்கொள்ளப்பட்டு வருது. saidai duraisamy அவர்களுடைய DNAவும் பரிசோதனைக்கு எடுக்கப்பட்டு இரண்டும் சென்னைக்கு அனுப்பப்பட்டிருக்கு. 2 பரிசோதனை முடிவுகளையும் ஒப்பிட்டு பார்த்ததுக்கு அப்புறமா தான் வெற்றி துரைசாமியின் நிலை என்ன அப்படிங்கிறதே தெரியும். சுமார் 5 நாட்களுக்கு மேலாக வெற்றி துரைசாமியை மீட்பு படையினர் தற்போது தேடிட்டு இருக்காங்க. எந்த தகவலும் இல்லை. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, சாலையிலிருந்து கார் வேகமாக வந்து இந்த பாறைகள் நிறைந்த அந்த பள்ளத்துல விழுந்திருக்கு. அந்த இன்னோவா கார் முற்றிலுமாக உருக்குலைந்து காணப்படுது. இந்த சட்லஜ் நதி ஓடக்கூடிய பாதை பாத்தீங்கன்னா பங்கி நல்லா அந்த இடத்துல இருந்து காசங் பிரிட்ஜ் அந்த இடம் வரைக்கும் தான் தற்போது தேடுதல் பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. விபத்து நடந்த இடம் பாத்தீங்கன்னா ஒரு கரடு முரடான பள்ளத்தாக்கு பகுதி. குறுகலான நதிதான் அப்படின்னாலும் கூட நீரோட்டம் ரொம்ப அதிகமா இருக்கக்கூடிய பகுதி. பாறைகளும் கற்களும் நிறைந்த ஒரு பகுதி அப்படிங்கிறதுனால அங்க நடந்து போறதே ரொம்ப கடினமான விஷயம்தான். இதனாலதான் அங்கு தேடுதல் பணிகளை மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்பவே சவாலானதா இருக்கு.
விபத்து நடந்ததிலிருந்து உள்ளூர் போலீஸ் தேடி இருக்காங்க. அடுத்த நாளே இராணுவத்தினர், தேசிய பேரிடர் மீட்பு படையினர், கடற்படையை சேர்ந்தவங்கன்னு பலரும் தேடுதல் பணிகளை மேற்கொண்டிருக்காங்க. இவர்கள் இல்லாம NDRF சேர்ந்த நீச்சல் வீரர்கள் அனைவரும் தற்போது தேடுதல் பணியில ஈடுபட்டிருக்காங்க. அந்த இடத்துல குளிர் ரொம்பவே அதிகமா இருக்குது. நதியில தண்ணீர் மேல ஓடினாலும் கூட அடியில உறைபனியாக இருக்குது. நதிக்கு மேல் நீரோட்டம் ரொம்ப வேகமாக இருக்கிறது அப்படிங்கிறதும் நம்ம பார்க்கணும். இதனாலதான் தேடுதல் பணிகள் அங்கு ரொம்ப ரொம்ப சிரமமா இருக்குதுன்னு சொல்றாங்க. இருப்பினும் வெற்றியுடைய சூட்கேஸ் மற்றும் மொபைல் போன் ஆகியவையெல்லாம் கிடைச்சிருக்கு. ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த மனித மூளை மாதிரியான ஒரு உறுப்பும் கிடைச்சிருக்கு. இது தொடர்பான சோதனைகள் தற்போது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இதை தாண்டி அவர் தொடர்பான எந்த ஒரு தடயமும் இதுவரைக்கும் கிடைக்கல. இதற்கு இன்னொரு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, அந்த கார்ல 3 பேர் பயணிச்சிருக்காங்க. சிசிடிவி காட்சிகளை வைத்து பார்க்கும்போது முன்னாள் சீட்ல தான் vetri duraisamy அவர்கள் அமர்ந்திருந்திருக்காரு. பின்னாடி கோபிநாத் அவர்கள் அமர்ந்திருக்காரு. டிரைவர் டென்சின் தான் கார் ஓட்டியிருக்காரு. ஓட்டுநர் டென்சின் சீட் பெல்ட் அணிந்தவாறு இருந்திருக்காரு. இதனாலதான் அவருடைய உடல் அந்த கார்ல இருந்து மீட்கப்பட்டிருக்கு. ஆனா முன் சீட்ல அமர்ந்திருந்த vetri duraisamy சீட் பெல்ட் அணியாம தான் இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இதனாலதான் நதிநீர் வேகமாக செல்லும் போது அவர் அடித்து செல்லப்பட்டிருக்கலாம் அப்படின்னு மீட்பு படையினர் சந்தேகிக்கிறாங்க. ஒருவேளை அவர் சீட் பெல்ட் போட்டிருந்தாருன்னா அவர் காருடனே இருந்திருப்பாரு. காயங்களோடு மீட்கப்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. விபத்து நடந்த இடத்துல காசங் நாலா அப்படிங்கிற ஒரு நீர்வீழ்ச்சி இருக்கு. அந்த நதியில எப்பவுமே நீரோட்டம் அதிகமா காணப்படும். 3 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் ஆழ்கடல் நீச்சல் வீரர்களை வைத்து நாங்க தேடி இருக்கோம். இது வரைக்கும் இந்த ஆற்றுல சிக்கியவங்கள்ல வெகு சிலருடைய உடல் மட்டும்தான் மீட்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி தகவலையும் அங்க இருக்கக்கூடிய போலீசார் தெரிவிச்சிருக்காங்க. இந்த விபத்து நிகழ்ந்த சட்லஜ் நதி பாத்தீங்கன்னா ரொம்பவே ஆபத்தானது. இந்தியாவின் மிக நீளமான 5 ஆறுகள்ல சட்லஜ் நதியும் ஒன்று. ஹிமாலய மலைத்தொடர்கள் இடையே பாய்ந்தோடக்கூடிய இந்த சட்லஜ் நதி பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவும் பிரமிப்பாகவும் இருக்குது. பல மாநிலங்களுக்கு வாழ்வாதாரமாகவும் இருக்கு. அதே நேரத்துல ரொம்ப ஆபத்துகளும் நிறைந்தது. சிரிஹந்த் கேனல், ராஜஸ்தான் கேனல், பக்ரான்னு பெரிய பெரிய நீர்நிலைகள்ல இருந்து தான் இந்த சட்லஜ் நதியில நீர் திறந்து விடப்படும் அப்படிங்கிறதுனால எப்போதுமே நீரோட்டம் அங்கு அதிகமா காணப்படுது. பல கிலோமீட்டர் நீளமும் மிகுந்த ஆழமும் கொண்ட இந்த நதி பல உயிர்களையும் காவு வாங்கி இருக்கு. சட்லஜ் நதி பாதை வழியா செல்லக்கூடிய பல சுற்றுலா வாகனங்கள் அங்கு அடிக்கடி விபத்துல சிக்கிறதும் உண்டு. கடந்த ஆண்டு ஜூலை மாதம் ஒரு சுற்றுலா கார் அந்த சட்லஜ் நதியில விழுந்து விபத்து ஏற்பட்டதுல 4 பேர் உயிரிழந்து போனாங்க. கடந்த 2020ஆம் ஆண்டு இந்தோ திபெத் பாதுகாப்பு படையினர் சென்ற கார் அந்த ஆற்றுக்குள்ள கவிழ்ந்து அதுல 2 வீரர்கள் காணாமலே போயிட்டாங்க.
சமீபத்துல கூட லாரி ஒன்று கவிழ்ந்ததுல 3 பேர் உயிரிழந்து போயிருக்காங்க. 15 மணி நேர போராட்டத்துக்கு அப்புறம் தான் அவங்களுடைய உடலே மீட்கப்பட்டது. அதே மாதிரிதான் இந்த விபத்தும் நடந்திருக்கு. தற்போது மாயமாகி இருக்கக்கூடிய vetri duraisamy குறித்து தகவல் சொல்பவர்களுக்கு 1 கோடி ரூபாய் சன்மானம் வழங்கப்படும்னு வேதனையோடு தெரிவிச்சிருக்காரு saidai duraisamy அவர்கள். மீட்பு படையினரே அவரை தேடக்கூடிய பணியில தற்போது நம்பிக்கை இழந்திருக்காங்க. இருந்தாலும் கூட வெற்றியின் குடும்பத்தினரோ வெற்றிக்கு எதுவும் ஆகியிருக்காது, அவர் உயிரோடு திரும்பி வருவார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு காத்திருக்காங்க. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.